அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஓட்டு போடுங்க, ஓட்டு போடுங்க, எங்கள் அண்ணன் கட்சிக்கு ஓட்டு போடுங்க. என்ன அடிச்சிங்க? ஏண்டா இடைத்தேர்தலில் சீட்டு விஷயமா பேசிட்டு வாடான்னு சொன்னால் மன்மதராசா பாட்டை உல்ட்டா பண்ணியா பாடிட்டு வர்ற? அண்ணே, நம்ம கட்சிக்கு யாருமே சீட்டு தர மாட்டேன்னு சொல்லிட்டாங்கண்ணே. என்ன அது சீட்டு தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்களா? ஏண்டா அந்த குச்சி மிட்டாய் கட்சி, குல்பி ஐஸ் கட்சி, இதை விடவா நம்ம கட்சி மோசமாக போயிடுச்சு? நமக்கு தெரியுதுண்ணே, அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குதே. ஆமாம், ஏன்டா ஒரு கட்சிலையும் நமக்கு சீட்டு தர மாட்டேங்கிறாங்க? போன எலெக்ஷனில் தான் நம்ம ஜெயிச்சோமேடா, அதுக்கப்புறம் தான் ஜெயிக்கலை. ஜெயிச்சதுக்கப்புறம் நம்ம தொகுதி பக்கமே போகலையேண்ணே. ஏன் அடிச்சிங்க? ஏண்டா நன்றி சொல்கிறதுக்கு போனோமே, ஞாபகம் இல்லை? ஜெயிச்சிட்டு ஒரே ஒரு தடவை போனால் போதுமானே? மக்களும் நமக்கு ஒரு தடவை தானடா ஓட்டு போட்டாங்க, அதனால தான் நானும் ஒரு தடவை போய் நன்றி சொல்லிட்டு வந்துட்டேன். போதுமா? நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? வெளியில் என்ன தெரியுமா சொல்கிறாங்க? உங்களுக்கு மக்கள் மேலே விசுவாசமே இல்லைங்க. எவன்டா சொன்னது எனக்கு விசுவாசம் இல்லைன்னு? எல்லா கட்சியிலையும் எவ்வளோ விசுவாசத்தோடு இருந்திருக்கோம். அவங்க நம்ம மேலே விசுவாசமாக இல்லாததுனால தானே அப்பப்போ அந்தந்த கட்சியை விட்டு வெளியில் வந்துக்கிட்டு இருக்கோம். சரியா சொன்னீங்கண்ணே. இனிமே கூட்டணி தேடி நாம் அலைய வேண்டாம். அப்படி அலையிறவங்க நம்ம பக்கம் வந்தால் இழுத்து போட்டுருவோம்.
Later.
பாடா, ஒரு வழியை பத்திரிக்கைக்காரர் வர சொல்லியாச்சு. பக்காவாக ஒரு பேட்டியை கொடுத்துட வேண்டியது தான். நீங்கள் ஏன் எந்த கட்சியிலுமே நிரந்தரமாக இருக்க மாட்டேங்கிறீங்க? ஆஹா, ஆரம்பமே ஒரு மாதிரி இருக்கேய்யா. ஏயா இப்பெல்லாம் ஒரு தடவைக்கு மேலே மக்கள் எந்த கட்சியும் ஜெயிக்க வைக்க மாட்டேங்கிறாங்களேய்யா. அதுதான் அடுத்தடுத்து மாறிக்கிட்டே இருக்கும். நெக்ஸ்ட். யார் கூட கூட்டணி வச்சுக்க போகிறீங்க? எங்களுக்கு யாரை பிடிச்சிருக்கோ அவங்க கூட கூட்டணி வச்சுக்குவோம். யாருக்குமே உங்களை பிடிக்கலனா? எங்களுக்கு யாரை பிடிக்குதோ அவங்க கூட கூட்டணி வச்சுக்குவோம். அம்மா, உங்கள் கட்சியோட கொள்கை என்ன? யாருக்கு யார் தெரியும்? நீங்கள் தொகுதி பக்கமே போகிறதில்லன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கே, அதுக்கு என்ன பதில் சொல்கிறீங்க? அதை நான் மக்கள் கோர்ட்டில் சொல்லிக்கிறேன். இந்த அரசியல் வாழ்க்கையில் உங்களோட சாதனை என்ன? தொடர்ந்து இது வரைக்கும் மக்களுக்கு எதுவுமே செய்யாமல் இருக்கிறது தாயா என்னோட சாதனையே. அநியாயத்துக்கு எதிராக குரல் கொடுப்பீங்களா? அது என்ன காசா பணமாயா கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறதுக்கு? கண்டிப்பாக கொடுப்பேன். எனக்கு வாய் வலிச்சா டப்பிங் வச்சாவது கொடுப்பேன். போதுமா? நன்றி சார். கிளம்புயா கிளம்பு. தனியாக நிற்க முடிவு பண்ணியாச்சு, பேட்டியும் கொடுத்தாச்சு. நாளைக்கு மீட்டிங்கை கிளி கிளின்னு கிழிச்சிட வேண்டியது தான். அண்ணே, தேர்தல் அறிக்கையெல்லாம் ரெடி பண்ணிட்டேனே. மீட்டிங்கில் வச்சு அழகாக பேசிடுங்க. எங்க கொடு அறிக்கையை நான் படிக்கிறேன்.
இருபத்தி நாலு மணி நேரமும் மெகா சீரியல் ஒளிபரப்புவோம். வெளிநாட்டிலேருந்து தனி விமானம் மூலமாக குடிக்கிற தண்ணியை கொண்டுக்கிட்டு வருவோம். அப்புறம் முக்கியமாக பசி பட்னியை போக்குறதுக்கு வாஸ்து முறைப்படி நாட்டையே அப்படி மாற்றி வைப்போம். நாங்கள் ஜெயிச்சு சொன்ன உறுதியெல்லாம் செய்யலைன்னா வாங்கின ஓட்டு எல்லாத்தையுமே ரிட்டன் கொடுத்துருவோம். இந்த கடைசி உறுதிமொழியை மட்டும் நம்ம கொடுக்கக்கூடாது. ஏன்னா ஓட்டெல்லாம் ரிட்டன் போயிடும்.
The next day.
கூட்டம் நடக்கிற இடத்துக்கு வந்தாச்சு. ஆ, என்னது, யாரையுமே காணோம். ஏண்டா கழுவி விட்ட மாதிரி இருக்கு, யாரையுமே காணோம். கூட்டம்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்திருக்க, என்ன பேசுறதுக்கு வேற எங்கடா எல்லாரும்? என்னண்ணே என்னமோ நான் தொலைச்ச மாதிரி எங்கிட்ட கேட்குறீங்க? எல்லாரும் மெகா சீரியல் பார்க்கணும்னு சொல்லி வீட்லேயே இருந்துட்டாங்க. ஏண்டா இருக்கிற நாலு பேர்த்த வச்சுக்கிட்டு என்னத்தடா பேசுறது? தியேட்டரில் கூட நாலு பேர் இருந்தால் படம் ஓட்ட மாட்டானடா, காசை ரிட்டர்ன் கொடுத்து அனுப்பிச்சிருவானடா. அண்ணே வந்திருக்கிற நாலு பேரும் நம்ம கட்சியை விட்டு போனவங்கண்ணே, ஏதோ ஞாபக மருதியில் இந்த கூட்டத்துக்கு வந்துட்டாங்க. ஏட கூடமாக பேசி அவங்களையும் அனுப்பிடாதீங்கண்ணே. இது என்னோட பேச்சுக்கு வந்த சோதனடா.
Later.
நம்ம பிய்ய தலை தெறிக்க ஓடி வர்றான். என்னய்யா? அண்ணே உங்கள் மேலே வழக்கு போட போகிறாங்களாம். விளக்கு போடவே ஆள் இல்லை, இதில் யார் யா என் மேலே வழக்கு போட போகிறது? நாம் தேர்தலுக்கு போனப்போ தேர்தல் விதிமுறையை மீறிட்டோமா, காரில் போனப்போ சாலை விதிமுறைகளை மீறிட்டோமா? சரி விடு, வழக்கு போடட்டும். நம்ம தேர்தல் கமிஷன் கிட்ட வாய்தா வாங்கிடலாம். அண்ணே வாய்தா கோர்ட்டில் தானே கொடுப்பாங்க. உங்களுக்கு நிறையா விஷயம் தெரியல, அதனால தாண்டா நான் தலைவனாக இருக்கேன். போதுமா? போன வாட்டம் என்னடாண்ணா சிபிஐ ரெய்டுக்கு வந்து உங்கள் சொத்து கணக்கு என்னன்னு கேட்டப்போ அதெல்லாம் எங்கள் பள்ளிக்கூடத்தில் சொல்லி தரலன்னு சொல்லி மானத்தை வாங்கிட்டீங்க. அரசியலில் இதெல்லாம் சகஜண்டா. என்னது ஃபோன் வருது? ஹலோ. ஆ, என்னது பாட்டி இறந்துச்சா? என்னண்ணே? கொள்ளு பாட்டி இறந்துருச்சுடா. பரவாயில்லண்ணே. என்னது பரவாயில்லையா? ஆமாண்ணே, பாட்டியோட போஸ்டர் அடிச்சு ஒட்டி நாம் அடுத்த ஓட்டு வாங்கி ஈஸியாக ஜெயிச்சிடலாண்ணே. சூப்பர்டா, இது தாண்டா அரசியல்.